ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை. எப்போதும் போலே காலையிலே எழுந்திரிச்சு எல்லோரும் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு என் மாமியார் வந்து பெருமாளுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமைச்சிட்டு நானும் எல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெருமாளுக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. வாங்க, நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டோன்னு பாருங்கள். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பதமலர் தருவாய் வெங்கடரமணா.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு சாயங்காலமாக பெருமாள் கோயில் கிளம்பிட்டோம். மாமியார் வரலை, ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கால் வலி, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நான் அப்படியே அம்மா வீட்டுக்கு வந்துட்டு என் தங்கச்சியை கூப்பிட்டுட்டு நானும் ஸ்ரீகுட்டி என் தங்கச்சி மூணு பேரும் பெருமாள் கோயில் போயிட்டோம். கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. நாங்கள் ஒரு 5:30 மணிக்கெலாம் வந்துட்டோம். அதனால் சரி இருந்தாலும் சிறப்பு தரிசன டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போய் பெருமாளை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. பெருமாளுக்கு இன்னைக்கு சந்தன காப்பு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அவுள் பாயசம் கொடுத்துருந்தாங்க பிரசாதமாக, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நானும் ஸ்ரீ சாப்பிட்டுட்டு ஸ்ரீக்கு ஊட்டி விட்டேன். அவளும் சூப்பராக இருந்துன்னு சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் ஸ்ரீக்குட்டியை ரொம்ப நல்லா விளையாட விட்டோம். ஏன்னா கொஞ்சம் வெளிச்சமாக போயிடுச்சுன்னா அவள் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தா. அப்புறம் போய் சௌந்தரவல்லி தாயாரை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வெளியே வந்தோம், குங்குமம் வச்சுருந்தாங்க. நாங்களும் குங்குமம் வச்சுட்டு வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். வார வாரம் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுறது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எல்லோரும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.